ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜென்ரலாக ஒரு கீபோர்டு ரிப்பேராக போச்சுன்னா எல்லோரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த கீபோர்டு வயர்லெஸ் கீபோர்டாக இருக்கட்டும், வயர்டு கீபோர்டாக இருக்கட்டும், கலட்டி தூக்கி போட்டு வேறு கீபோர்டு வாங்கி வச்சுருவாங்க.
பல இரும்பு சாமான் ஈயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.
ஆனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அதை கலட்டி சோப் போட்டு நல்லா கழுவி காய வச்சுருக்கோம். கீபோர்டோட டாப்பை வந்து காய வச்சுருக்கோம். ஸோ அதோ தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் கீபோர்டோட டாப் பீஸ். ஸோ அதை வந்து கலட்டி சோப் போட்டு காய வச்சுருக்கோம் மேலே. தென் அப்படியே நம்ம ரூமுக்குள்ளே வந்தீங்கன்னா, ஸோ ஸ்க்ரூவெல்லாம் கழட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். வச்சுட்டு இந்த இருக்குது கீபோர்டு. ஸோ இதை இப்போ தூசி தட்டிட்டு அந்த கீபோர்டு காஞ்சதுக்கப்புறம் எடுத்து மாட்டிட வேண்டியதான். வெரி சிம்பிளான வேலை தான். சு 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 சு. ஸோ 70% வேலை பார்க்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். ஸோ அதனால் ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கீபோர்டு ரீப்ளேஸ் தான் பண்ணுவாங்க. பட் நம்ம அந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்க போகிறதில்ல. இதே இது போர்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா ஐபி சொல்யூஷன் வச்சு லைட்டாக ஒரு ப்ரெஷ்ஷோ இல்லை வந்து இது வந்து சில்ட்ரன்ஸ் ப்ரெஷ்ஷு. ஸோ இந்த ப்ரெஷ் தான் யூஸ் பண்ணணும். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற பல் தேய்க்கிற ப்ரெஷ் யூஸ் பண்ணிடக்கூடாது. ஓகே,
தண்ணியை போட்டு தொட.
என்னங்க ஐயா?
தண்ணியை போட்டு தொட மேன்.
இவ்வளவுதான்டா கம்ப்யூட்டர். ஏதோ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உனக்கு நான் சொல்லி கொடுத்தேன்.
மறுபடியும் பூஸ் பண்ணி கிருட்டு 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 கிருட்டு. மறுபடியும் பூஸ் பண்ணி கிருட்டு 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 கிருட்டு. மறுபடியும் பூஸ் பண்ணி கிருட்டு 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 கிருட்டு.